அப்படியே கொஞ்சம் உட்காந்துருக்கனே.
டேய் மாடு கயிறு வாங்க, ஹரிசு கயிறு வாங்க. டைம் சொல்லுங்க, இதுல வைங்க. அப்ப முன்னாடி உட்கார சொல்லுங்க, முன்னாடி உட்கார சொல்லுங்க. ஆ okay, time start now, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பாரனூர் மகாசாக்தியா குழு சார்பாக
ஆர் எஸ் மங்கள மகா சாத்தையா குழு சார்பாக புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களா, ஒன்பது தங்கங்களா, கரும நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வாழ்வு,
திண்ணையில் படுத்துறங்கி தானே விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கொம்பால் விரட்டுகிற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது தங்கங்களா?
கொம்பா இல்லை வன்பா என பொறுத்திருந்து பார்ப்பார். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
கை தட்டுங்கள், அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்ட மன்னர்கள், ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் டாக்டர் ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டார். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா குழு சார்பாக எஸ்பிஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வார்வோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வையவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையனை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்டா ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா சார்பாக புலி குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
காலை நேரத்திலே கண்குள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதுக்கு இனிமையான ஆட்டம். ஆட்டங்கள் பொய்தல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பகவதி மங்கலம் கார்த்திக் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆத்திராய் மண்ணின் வந்த மைந்தர் நாகநாதன் சார்பாக நாகநாதன் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பகவதி மங்கலம் கார்த்திக் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆத்திராய் நாகநாதன் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துகள், உற்சாகப்படுத்துகள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
தம்பி ரோஸ் கலர் பண்ணிய மாட்டு அடிக்கப்படாது, மாடு வெட்டி அடிச்சிடும் பாத்துக்க.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நம்பர் ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் ரெண்டு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி வாணி, மாட்டு அடிக்கக்கூடாது, அடிச்சுனா மாடு வெற்றி சொல்லி பாத்துக்க.
ஆட விட்டு ரசிப்பது தாவ விட்டு ரசிப்பதுதான் ஜல்லிக்கட்டு.
இறுதி சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் ஏவிஎம் மாட்டு தீவனம் கடை உரிமையாளர் குமரனபுரது மர்ரை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரன் கரண் துணையோடு திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளையார் ஐயனார் மாடுபிடி வீரர்கள் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஏவிஎம் மாட்டு தீவன கடை உரிமையாளர் குமரன் அவரது மறை காலை. அந்த காலையில் மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் இறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த திருக்களம்பூருக்கு பெருமை சேர்த்திடவா? தாரனூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வையபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆர் எஸ் மங்கலம் நகர் மகா சாத்தையா குழு சார்பாக
புலிக்குத்தி அம்மன் துணையோடு
எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் ஒன்றிய வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் ஜனவேலி ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் ஆத்திராய் மணி அம்பலம் நினைவாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வையவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்களும் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா குழு சார்பாக புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆத்திராய் ஊர் பொதுமக்கள் கிராம இளைஞர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆத்திராய் மண்ணின் மைந்தர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர் மன்றங்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆட்டுக்குளம் மாட்டு தீவனக்கடை உரிமையாளர் குமரன் அவரது மர்ரை காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை நகருக்கு பெருமை சேர்த்திட பிள்ளையாரேந்தல் மாவீரன் கரண் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கருங்கலத்தூர் மண்ணின் மைந்தர் சுபம் பிரிண்டர்ஸ் உரிமையாளர் இருப்பு திருப்பூர் எம் சிவகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக மாடுபிடி வீரர்கள் மேலும் சிறப்பு பரிசாக மாந்தாங்குடி டாஸ்மார்க் இளங்கோ தெற்கனேந்தல் கோவிந்தராஜன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் வைந்தர்கள், சேது சீமைக்கு சொந்தக்காரர்கள் ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா துணையோடு புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றதா? லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். ஆனந்தூர்
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஆனந்தூர் மாஸ் ஆடியோஸ் வேற லெவல், செம்ம மைக் சவுண்ட் சவுண்ட் வைங்க வைங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
பேருக்கேத்த மாதிரி மாஸ்.
பட்டையை கிளப்பிட்டாப்ல, வேற லெவல். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் வண்ணனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பொன்னமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சேது சீமை நண்பர்கள் ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா துணையோடு புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆட்டுக்குளம் ஏவிஎம் மாட்டு தீவனக்கடை உரிமையாளர் குமரன் அவரது மறை காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திரு திருவாடானைக்கு அருகாமையில் உள்ள பிள்ளையாரேந்தல் ஐயனார் குழு வீரர்கள்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இன்றைய வீரம்
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா இருந்தி வரும் தீ குளம்பா, இல்லை இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்துட்டா. நாறு பிறக்காது நாற்பத்தி எட்டு மடைக்கு பெருமை சேர்த்துட்டா. ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா?
அந்த திருக்களம் ஊருக்கு பெருமை சேர்த்திட்டவா?
ஆர் எஸ் மங்கலத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும்
ஐந்தறிவு படைத்த காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா?
இல்லை ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவ புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா குழு சார்பாக புழுக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆப்பிராய் மண்ணின் வைந்தர்கள் உலகநாதன் அம்பலம், நாகசாமி அம்பலம், மணி அம்பலம், மயிலூரணி பூபதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா?
லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்களும் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை திருக்களம்பூர் மாணிக்கம் அவரது காலைக்கு பெருமை சேர்த்துட்டமா.
வீரர்களின் ஊக்க மருந்து இல்லை புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைக்கப் போவது ஒரு காளையா
இல்லை ஒன்பது தோட்டாக்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க சனவேலிதான் எங்க ஊரு. டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். ஏய் தம்பி, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, விரட்டி ஓடினா விழுந்துக்க. இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி கடைசி இரண்டு நிமிடம்.
தாவணி
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப அப்ப எல்லாம் ஓரமா வந்திருக்கு, அப்ப எல்லாம் ஓரமா வந்திருக்கா, அப்ப ஓரமா வந்திருக்கா, ஓரமா வந்திருக்கா, எல்லாம் உள்ள போகாதீங்க. அப்ப ஓரமா வந்திருக்கப்ப. ஏய் மனோ, சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா துணையோடு புலிக்குத்தி அம்மன் எஸ்பிஏ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஆட்டம் திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை.
சிறப்பானது ஒரு ஆட்டம். நல்லா ஜோரா கைதட்டலாம். அப்போ ஒரே ஆள் கயிறு போடுவாப்புல, அப்போ ஒரே ஆள் தான் கயிறு போடுவாப்புல. நல்லா ஜோரா கை தட்டலாம். எப்படி நிற்கிது பாருங்க.